ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செம்பருத்தி. இதோட பூவை வந்து மகரந்தம் மேலே ஒரு குச்சி மாதிரி ஒரு பூ இருக்கும். அதை நீக்கிட்டு இதை வந்து சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு டீ போட்டு குடிக்கலாம். இதயத்துக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லது. அதோட இது இலையை வந்து காய வச்சு எண்ணெயோடு சேர்த்து அரைப்பாங்க. பச்சையாகவும் அரைச்சி ஷாம்பு மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம். விழு விழுன்னு இருக்கும், ஷாம்பு மாதிரியே யூஸ் ஆகும். இது வந்து எப்படின்னா, இதோட கம்பை, இதோட குச்சியை வந்து மண்ணில் மடக்கி வச்சு மண்ணை வச்சு 3 நாளே இது பதியம் போட்டுடலாம். ஒரு கண்டு இருந்தால் போதும். ஒரு குச்சியை ஊண்டி வச்சு பதியம் போட்டாலே வந்து இந்த செடியை வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். செம்பருத்தி இது சயின்டிஃபிக் நேம் வந்து ஹைபிஸ்கஸ்.